போட்டேன். இந்த மத்தையை வச்சு தான் அதை பிரதிகள் எடுத்தோம். மனசு கேட்கலை. ரெண்டாவது காப்பி லட்சம் காப்பி எடுக்கும்போது மார்பகத்தையும் பிறப்பிடத்தையும் மறைத்து விட்டேன். மிஸ்டர் மந்திரி, நீ நாட்டிலே இருந்தையா இல்லை கோமாவில் இருந்தையா? கோமாவில் இருந்தையா? கோமானா நினைவு தவறி. நினைவு தவறி இருந்தாயா? நிதியமைச்சரை கேட்கிறேன், நினைவு தவறி இருந்தாயா? ரெண்டாயிரத்தி எட்டுல டிசம்பர் ரெண்டுல அது வெளிவந்தது. அக்டோபர் பத்து இருபத்தைந்து எட்டு தமிழ் இளைஞர்கள் நிர்வாணமாக இழுத்து செல்லப்பட்டு, அம்மணமாக இழுத்து செல்லப்பட்டு, கண்கள் கட்டப்பட்டு, கைகள் பின்புறமாக கட்டப்பட்டு, அந்த கோலத்தில் கயிற்றை கட்டி நாயை கட்டி இழுத்துவதை கொண்டு போய் பல சிங்கள சிப்பாய் இழுத்து கொண்டு போய் மிதிக்கிறான். பிடரியிலே அவன் மண்டியிடுகிறான். எந்திர துப்பாக்கியால் சுடுகிறான். கபாலம் உடைகிறது, தலை சிதறுகிறது, ரத்த வெள்ளத்திலே துடிதுடித்து சாகிறான். ஒருவன், இருவர், மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, எட்டு தமிழர்கள். இது அக்டோபர் இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி பத்து. இதே லட்சக்கணக்கான கேசட் போட்டு கொடுத்தமே மிஸ்டர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர். நேற்றைக்கு ஒரு தலைவரை போய் பார்த்தீங்களே, முன்னாள் முதல் மந்திரி, அவர்கிட்ட நிருபர்கள் போய் காட்டினாங்க, எட்டு தமிழர்களை அம்மணமாக இழுத்து கொண்டு போய் சுட்டு கொண்டதாக சேனல் ஃபோர் வெளியாக்கி இருக்கேன்னு கேட்டாங்க. இது எப்பயோ அந்த பழைய படம் மாதிரி தெரிகிறது என்று எகத்தாளனமாக ஏளனம் செய்தார். இந்த ஈன பிழைப்பு பிழைப்பதை விட மனுஷன் உயிரோடு இல்லாமல் போகலாம். இப்ப வந்து இசைப்பிரியாவை செய்தது உண்மையாக தெரிகிறது என்று மத்திய நிதிய மந்திரி பேசுகிறீர்களா? நீங்கள் தானே ஆயுதம் கொடுத்தீர்கள். உன்னையும் உன் மந்திரி சபையும் இயக்குகின்ற இத்தாலியிலே பிறந்த, அதுவும் இத்தாலியில இருந்து வந்து இந்தியாவை ஆட்டி படைக்கின்ற சோனியா காந்தி இயக்குகின்ற சர்க்கார் தானே ஆயுதங்களை அள்ளி கொடுத்தது, ரடார் கொடுத்தது. விடுதலை புலிகளுக்கு வந்த பதினாலு கப்பல்களை கடலிலே மூழ்கடித்தது இந்திய கடற்படை. ஏழு அணு ஆயுத வல்லரசுகளின் ஆயுதங்கள் இல்லையேல் சிங்களவன் என் பிரபாகரன் முன்னால் நின்றிருக்க முடியுமா? பின்னங்கால் பிடரியில் அடிபட ஓடியிருப்பான். ஆயுதம் கொடுத்தீர்கள், புலிகளை அழிக்க வேண்டும் என்று ஆயுதம் கொடுத்தீர்கள். குழந்தைகளை கொன்றான், பெண்களை கொன்றான், பச்சை குழந்தைகளை கொன்றான், தாய்மார்களை கொன்றான், பட்டினியால் கொன்றான், மருந்தில்லாமல் கொன்றான், ஆஸ்பத்திரியிலே குண்டு வீசி கொன்றான். லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பேர் செத்து போனார்கள். இதோ கடலுக்கப்பாலே.
தமிழ் சாதிக்கு நாதி இருக்கிறதா நாட்டிலே, இந்த நானிலத்திலே? இவ்வளவுக்கும் காரணம் மன்மோகன் சிங் தலைமை தாங்குகின்ற ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு. நான் இந்த உவரி வளனார் மண்டபத்திலே இருந்து எச்சரிக்கிறேன். ஒளிநாடாவிலே பதிவாகட்டும். என் பேச்சை பதிவு செய்ய மத்திய சர்க்காருடைய உளவு பிரிவு வந்திருக்கிறது. தெரிவித்து விடுங்கள் மத்திய சர்க்காருக்கு. நான் டாக்டர் மன்மோகன் சிங்கிடம் நேரடியாக எழுதி கொடுத்திருக்கிறேன். இந்த துரோகம் தொடர்ந்தால் எங்கள் வருங்கால இளைஞர்கள், வருங்கால தலைமுறையினர் ஒரு காலம் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். விளைவுகள் விபரீதமாக இருக்கும். இலங்கையின் ஒருமைப்பாட்டை காக்குவோம் என்று இந்தியாவின் ஒருமைப்பாட்டை பலியிட்டு விடுவீர்கள். நேரடியாக எச்சரித்திருக்கிறேன். இவ்வளவு கொடுமைகளும் செய்துவிட்டு, இவ்வளவு மக்களையும் சாக கொடுத்துவிட்டு காமன்வெல்த்திலே மாநாடா? மாநாட்டை ஏற்பாடு செய்ததே இவன் தான், இந்தியா அரசுதான். கமலேஷ் சர்மாவின் மூலம் கொழும்பிலே மாநாடு நடத்த திட்டம் வகுத்ததே இந்திய அரசுதான். இளைஞர் தமிழர்கள் ஏமாந்து விடுகிறார்கள். இளைஞர்கள் குழு காமன்வெல்த்திலே இந்தியா பங்கெடுத்துக் கொள்ளக்கூடாது. நான் தொடக்கத்திலிருந்து இப்படி இந்த கோரிக்கையை நான் வைத்ததில்லை. காமன்வெல்த்திலிருந்து இந்த கொலைகார இலங்கை நீக்கப்பட வேண்டும். நைஜீரியா நீக்கப்பட்டது போல், பாகிஸ்தான் முன்பு நீக்கப்பட்டது போல், பிஜி தீவுகள் நீக்கப்பட்டது போல், உகாண்டா நீக்கப்பட்டது போல் நிரந்தரமாக நீக்க முடியாது, தற்காலிகமாக நீக்க வேண்டும். இலங்கை நீக்கப்பட வேண்டும். கோரிக்கை அது ஒன்றுதான், குழப்பக்கூடாது. இந்தியா கலந்து கொள்ளக்கூடாது என்றால் எல்லா ஏற்பாட்டையும் செய்த பிறகு ரெண்டு வருஷத்துக்கு ராஜபக்சே தான் அதற்கு தலைவராக இருக்க போகிறான். இந்தியா கலந்து கொள்ளாவிட்டாலும் அவன் தலைவராக இருப்பான். மனித உரிமைகளை பற்றி அவனே கவனித்துக் கொள்வான் என்று கொல்லப்பட்ட தமிழனுக்கு நீதி கிடைக்காது. கொல்லப்பட்ட நமது பச்சிலம் குழந்தைகளுக்கு நீதி கிடைக்காது. கற்பழித்து கொல்லப்பட்ட நம் தங்கைகளுக்கு நீதி கிடைக்காது. அவன் ரெண்டு வருஷத்துக்கு தலைவராவான். இந்திய அரசு போகாவிட்டாலும் அவன் நோக்கம் நிறைவேறிவிடும். இன்னொரு தலைவர் துரும்பு கூட போகக்கூடாது. எங்கே? இலங்கைக்கு. அட மகானுபாவரே, நீங்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் பங்கேற்ற போதுதானே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ஆயுதம் கொடுத்து கொன்றது. குற்றவாளிகளை எவரிடமும் தப்பிக்கலாம், வைகோவின் சவுக்கடியிலிருந்து எவனும் தப்ப முடியாது.
நான் மிகுந்த வேதனை. இந்த இந்த பித்தலாட்டத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காமன்வெல்த் மாநாடு குறித்து சட்டமன்றத்திலே அதிமுக அரசு ஒரு தீர்மானம் நிறைவேற்றியதே. நான் அறிக்கை கொடுத்தேன் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி, சுதந்திர தமிழீழத்துக்கான பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், உலகிலே சிதறி கிடக்கின்ற ஈழத்தமிழர்கள் அந்தந்த நாடுகளில் ஓட்டு போடுகின்ற விதத்தில் ஐநா மன்றம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தமிழக சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று மார்ச் இருபத்தி நாலாம் தேதி நான் ஒரு அறிக்கை கொடுத்தேன். இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார். பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கும் சர்வதேச பன்னாட்டு விசாரணை ராஜபக்சே மீது நடத்துவதற்கும் தீர்மானம் கொண்டு வந்த போது இருபத்தி ஏழாம் தேதி நான் ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு ஆயத்த வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட செய்தியை இணையதளத்தில் பார்த்துவிட்டு அடுத்த ஐந்தாவது நிமிடம் அறிக்கை கொடுத்தேன். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு வரலாற்றில் பொன்மகுடம் சூட்டும் என்று நான் அறிக்கை விட்டேன். எனக்கு விருப்பு வெறுப்பு கிடையாது. வரலாறு பொன்மகுடம் சூட்டும் என்று அறிக்கை விட்டேன். மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி இப்படி தீர்மானம் போட்ட முதலமைச்சர் அவர்களே, இப்பொழுது போட்ட தீர்மானத்தில் இலங்கையில் தமிழர்கள் சிங்களவர்களோடு சமமாக வாழுகிறவரை காமன்வெல்த்திலே இருந்து நீக்கி வைக்க வேண்டும் என்றால் இது யாரை ஏமாற்ற? இப்ப மார்ச் இருபத்தி ஏழு தீர்மானம் ஊரை ஏமாற்றவா? அவனை கூண்டில் நிறுத்த வேண்டும், சுதந்திர தமிழீழத்துக்கு வாக்கெடுப்பு வேண்டும் என்று சொல்லிவிட்டு இலங்கையிலேயே சிங்களவர்களோடு சமமாக அவர்கள் வாழுகிற வரை நீக்கி வைக்க வேண்டும் என்றால் உண்மையான கொள்கை பிடிப்பும் உண்மையான லட்சியமும் இருதயத்திலே இருந்தால் இந்த ஏமாற்று வேலை நடக்காது. நான் இன்றைக்கு பகிரங்கமாக சொல்கிறேன், விடுதலை புலிகளின் களத்துக்கு அஸ்திவாரத்தை அமைத்துக் கொடுத்தவர் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். விடுதலை புலிகளுக்கு ஆயுதங்கள் தந்தவர் எம்ஜிஆர். படகு மூலமாக அனுப்பினார். இன்னும் கேட்டா ரெக்கார்டு பூர்வமாக சொல்லி போடுவேன், படகு மூலமாகவே ஆயுதம் அனுப்பினார் எம்ஜிஆர். உலகத்தில் எவரும் செய்ய துணியாததை அன்றைக்கு எம்ஜிஆர் பிரபாகரனுக்கும் விடுதலை புலிகளுக்கும் செய்தார். இளைஞர்களே, நமக்கு நாதி நாம் தான், எவனும் நம்மை காப்பாற்ற மாட்டான். உலகத்தில் அமெரிக்கா காப்பாற்றி விடுமென்றோ, ஐநா காப்பாற்றி விடுமென்றோ, ஐக்கிய நாடுகள் சபை நீதி கெடுத்து விடுமென்றோ தப்பு கணக்கு போட வேண்டாம். தமிழக இளைஞர்கள், உலகெங்கும் வாழும் தமிழ் இளைஞர்கள், இள நங்கைகள், நாம் ஒரு சேர எழுவோம் நீதி கிடைக்கின்ற வரை. நம் இனத்தை அழிக்க துடித்தவனை கூண்டிலே நிறுத்துவோம். தமிழர் தாயகத்திலிருந்து சிங்களவனை வெளியேற்ற ஏற்பாடு செய்வோம். அந்த நாள் உருவாகும், மலரும்.
ஐநூத்தி எழுபத்தெட்டு மீனவர்களை இந்த கடலில் கொன்றானே ஏ இந்திய அரசே, மும்பை கடற்கரையிலே நடந்த சம்பவத்துக்கு முண்டா தட்டினாயே பாகிஸ்தானோடு யுத்தம் நடத்துவோம் என்று எங்கள் மீனவர்கள் ஐநூத்தி எழுபத்தெட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டார்களே சிங்களவனால், அவன் கடற்படையால், நீ ஒரு டம்மி வேட்டையாவது எழுப்பியதுண்டா? ஒரு எச்சரிக்கையாவது செய்ததுண்டா? அப்ப தமிழக மீனவர்கள் இந்திய பிரஜைகள் இல்லையா? இது ஒரு சர்க்காரா? தினம் வந்து அடிப்பான், சுடுவான், இழுத்துக்கிட்டு போய் அங்க நிறுத்துவான், ஜெயில போடுவான், அம்மனமா தூக்கி கடல்ல போடுவான். எங்களுக்கு நாதியே கிடையாதா? இங்க இருந்து ஒரு லெட்டர், முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், ஒண்ணு அவங்க ஒரு பதில். நான் எல்லாம் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஸ்டெர்லைட்டில் ஆய்வில் இருந்தேன். கராத்தே பழனிசாமி ஃபோன் பண்ணார், அண்ணே ரொம்ப கொடுமை நடந்துருச்சு என்ன தங்கச்சி மடத்தில். நம்ம தங்கச்சி மடம் ஒன்றிய செயலாளர், மாநில மீனவரணி செயலாளருக்கு ஒன்றிய மீனவரணி செயலாளர் பேரை கேட்டால் தாளை எடுத்து தேடுறார். எவ்வளவு அக்கறையோட கட்சி வேலை செய்கிறாருன்னு அதிலே தெரியுது. பேட்ரிக் ஃபோன் பண்ணுறார், நாலு மீனவர்களை வெட்டி கொன்று கடலில் போட்டாங்கண்ணே, ஊரே அழுதுகிட்டு இருக்குன்னார். நான் தூத்துக்குடியிலேருந்து போனேன், ராத்திரியில் புறப்பட்டு போனேன், காலை பத்து மணிக்கு தங்கச்சி மடத்துக்கு போனேன். ஊரே திரண்டு அழுதது. விக்டஸ், சேவியர், ஆண்டனி ராஜ், மாரிமுத்து, நாலு பேரை கொன்னுட்டாங்க. எப்படி கொன்னிருக்கான்? ஒவ்வொரு ஒவ்வொரு நாள் ஒரு ஆளை. பிரேதம் வந்து கை வெட்டப்பட்டு, கால் வெட்டப்பட்டு, கடைசியா தலை துண்டா வெட்டப்பட்டு பிரேதம் தான் வந்து கடல்ல ஒதுங்குச்சு. எதுக்காக கொன்னா? இந்தியா இலங்கை கிரிக்கெட் மேட்ச் அதுக்கு முன்பு நடந்தது. அப்பொழுது இலங்கை கடற்படைக்காரன் நமது படகிலே சென்ற நமது மீனவர்களிடம், இந்தியா ஜெயிச்சா உங்களை கடல்லையே கொல்லுவோம்டான்னு சொல்லிட்டு போயிட்டான். மேட்ச் அன்னைக்கு காலையில் இந்த விக்டஸ் என்கின்ற இந்த மீனவ தம்பி மனைவியை கூப்பிட்டு, அவங்க ரோமன் கேத்தலிக், மனைவி கிட்ட, அம்மா சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணுமா, இந்தியா தோக்கணும்னு ஜெபம் பண்ணுமா, இந்தியா ஜெயிச்சா எங்களை கொன்னுருவான், இந்தியா தோத்தா நாங்கள் உயிரோடு வரலாம் சொல்லிட்டு போனான். இந்தியா அந்த கிரிக்கெட்டில் ஜெயிச்சது. சொன்ன மாதிரியே நாலு பேரையும் வெட்டி கொன்னான்.
நான் ஒவ்வொரு வீடாக போனேன். அந்த தாய்மார்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? தாய்மார்கள் வந்திருக்காங்க. அந்த தாய்மார்கள் என்னிடம் சொன்னார்கள், பக்கத்து ஊர் வரையிலே வந்து ஓட்டு கேட்கிறார்கள், திமுகவில், அண்ணா திமுகவில், காங்கிரஸில். ஒரு ஆள் இந்த ஊருக்கு எட்டி பார்க்கல. இந்த ஊருக்குள்ள நாலு வீட்டில் இளவு விழுந்திருக்கு. ஒரே ஒரு தலைவனாக நாங்கள் நினைப்பது நீங்க தான் இந்த ஊருக்கு துக்கம் கேட்க வந்திருக்கீங்க. நான் ஒரு வீடாக போயிட்டு வந்தேன். ஒரு வீட்டுக்கு போனப்ப பெண்கள் மொத்தமாக ஆயிரக்கணக்கில் நல்ல வெயிலில் நடந்தே போனோம். அப்போ அந்த மூலையில் உட்கார்ந்து அந்த பொண்ணு விக்டஸ் மனைவி அழுதுகிட்டு இருந்துச்சு. ஒரு கை குழந்தை, ரெண்டு மூணு வயசு குழந்தை, தலை குனிஞ்ச தலை நிமிரலை. அப்போ அந்த தாய்மார்கள் சொன்னாங்க, ஐயா இந்த பொண்ணுக்கு அப்பா இல்லை, இந்த பொண்ணுக்கு அம்மா இல்லை, இந்த பொண்ணுக்கு கூட பிறந்தவங்க இல்லை, புருஷன் தொழிலுக்கு போய் வந்த சம்பாத்தியத்தில் தான் ஐயா பிழைச்சிக்கிட்டு இருந்தது. இந்த வீடும் அவளுக்கு சொந்தம் இல்லை, அவளுக்கு ஒரு குடிசை கூட இல்லையா, நீங்கள் எப்படியாவது காப்பாற்றணும். நான் அப்படியே யோசித்தேன், என்ன எப்படி காப்பாற்ற முடியும்? அவள் ப்ளஸ் டூ படிச்சிருக்கா ஐயா, நீங்கள் ஒரு டீச்சர் ட்ரைனிங் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அவள் பிழைச்சிக்கிடுவாயா? நான் உடனே சொன்னேன், சகோதரிகளே, அவள் கண்ணீரை என்னால் துடைக்க எனக்கு சக்தி இல்லை, ஆனால் என் சொந்த செலவிலே அவளை டீச்சர் ட்ரைனிங்கில் சேர்த்து படிக்க வைக்கிறேன்னு சொன்னேன். இதை சொன்ன அதுவரை தலைகவிழ்ந்து அழுது கொண்டிருந்த அந்த விக்டஸின் மனைவி, அந்த தங்கை, ஏறிட்டு பார்த்து நன்றியோடு என்னை பார்த்தாள். ஏதோ அரசியல்வாதிக போட்டோ எடுக்க வந்தாங்கன்னு நினச்சிருப்பாங்க, இப்படி ஒருத்தன் சொல்கிறானேன்னு என்னை நன்றியோடு பார்த்த அந்த பார்வை இருக்கே, என் வாழ்க்கையில் அந்த பார்வையை மறக்கவே முடியாது. பத்து நாளில் நான் ட்ரைனிங் ஸ்கூலில்.